Gofrugal RPOS அடிப்படை Reports அனைத்தும் GST வரி ஸ்பிளிட் அப் விவரம் கொண்டு அமைய பெற்றிருக்கு. GST அடிப்படையில் ஆன item wise, bill wise, sales register date wise, return to supplier summary, sales register summary, sales VAT summary, purchase VAT summary, purchase item wise VAT register, sales register summary with bill number மற்றும் பல. இந்த எல்லா ரிப்போர்ட்ஸும் GoFrugal Smart Reports இருக்கும். இதை உறுதி செய்ய Go click செய்து Smart Reports தேர்வு செய்யவும். சர்ச் சென்று உங்கள் ரிப்போர்ட் பெயர் கொடுத்து லிஸ்டிலிருந்து தேர்வு செய்யவும். எல்லா அடிப்படை Reports GST விவரங்களுடன் அப்டேட் ஆகியிருக்கும்.